மதிய உணவு மற்றும் இரவு உணவிற்கு சாதத்துடன் இது ஒன்று இருந்தாலே போதும், சுவையாக இருக்கும். இதனை எண்ணெயில் பொரித்து எடுத்து மொறு மொறுப்பாக தனியாக சாப்பிட்டாலும் சுவையாக தான் இருக்கும். அரிசி, உருளைக்கிழங்கு, ஜவ்வரிசி மற்றும் உளுந்தம் பருப்பு கொண்டு பல்வேறு முறையாக இந்த அப்பளத்தை தயாரிப்பார்கள். இதனை தமிழ்நாட்டில் appalam என்றும், ஆந்திராவில் அப்படம் என்றும், கர்நாடகாவில் ஹப்பாலா என்றும் கூறுவார்கள். இந்த பிரபலமான அரிசி அப்பளத்தை எவ்வாறு செய்யலாம் என்று பார்ப்போம். முக்கிய பொருட்கள்: 1 கப் ரைஸ் ஃப்ளவர், 1 தேக்கரண்டி ஜீரா, 1/2 தேவையான அளவு ஹீங், 2 தேக்கரண்டி தில். ஸ்டெப் 1. அரிசி மாவு, சீரகம், பெருங்காயம், எள், உப்பு மற்றும் தண்ணீர் சேர்த்து அனைத்து பொருட்களையும் நன்றாக பிசைந்து கொள்ள வேண்டும். கட்டி விழாதவாறு நன்கு பிசைய வேண்டும். ஸ்டெப் 2. இட்லி தட்டில் சிறிது எண்ணெய் சேர்த்து அதில் பிசைந்த மாவை தட்டில் வைத்து 10 முதல் 15 வரை நிமிடங்கள் வேக வைக்க வேண்டும். ஸ்டெப் 3. அதன் பின்பு வேக வைத்த மாவை எடுத்து சூரிய ஒளியில் 2 முதல் 3 வரை நாள்கள் உலர வைக்க வேண்டும். ஸ்டெப் 4. நன்கு உலர்ந்த பிறகு அதனை எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும்.